ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க, Press Release பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து எந்த ஒரு தகவல் வந்தாலும் அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனுப்புனர் மாநில திட்ட இயக்குனர், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகம், சென்னை 6. பெறுநர் முதன்மை கல்வி அலுவலர், அனைத்து மாவட்டங்கள். அதாவது முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை வளாகத்திலிருந்து. என்னங்கிறத பார்க்கலாம். பொருள்: ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி UDISE மாணவர்கள் விவரங்கள் ட்ராப் பாக்ஸ் அனுப்புவது நிலுவை மற்றும் mapping of basic entities to school பணிகளை விரைந்து முடித்தல் அறிவுரைகள் வழங்குதல் சார்பாகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்வை இவ்வலுவலக இதே எண்ணிட்ட கடிதம் நாள் 13/21/2025 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கண்டென்ட்டுங்கிறத முழுசாக பார்த்துடலாம் வாங்க. UDISE இணையதளத்தில் 2024-2025 கல்வியாண்டிற்கான பள்ளிகள், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் சார்ந்த விவரங்கள் பதிவேற்றம் செய்யும் பொருட்டு தக்க அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழக பள்ளிகளில் மேற்படி அனைத்து விவரங்களை பதிவேற்றம் செய்யும் பணிகள் முடிவுறும் தருவாயில் உள்ளது. UDISE இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள மேற்படி பள்ளிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியாளர்களின் விவரங்கள் தரம், துல்லியம் மற்றும் முழுமை பராமரிக்கும் பொருட்டு கீழ்கண்ட அறிவுரைகள் மாவட்ட UDISE குழுவிற்கு வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட UDISE குழுவிற்கு சில அறிவுரைகள் வந்து வழங்கியிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து. ஸோ இதுதான் அந்த செய்தியில் வெளியாக இருக்குது. நீங்கள் தெளிவாக பாருங்கள். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதை எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கோம். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். இந்த PDF வேணால் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.